சுவையான கார சட்னி, தேங்காய் கார சட்னி ரெடி. இந்த கெட்டி போதும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நைட்டுக்கு தோசைக்கு என்ன சட்னி அரைக்கலான்னு யோசனை பண்ணுவீங்க. இன்றைக்கி நான் திடீர்னு சட்னின்னா கொஞ்சம் நல்லா கா ஈஸியான சட்னி, கார சட்னி சொல்கிறேங்க. இது இதுக்கு என்ன இன்க்ரீடியன்ஸ்னு பார்க்கலாங்க. வெங்காயம், வரமிளகா மூணு எடுத்திருக்கேன், கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி, தேங்காய் அரை மூடி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் பாதி. இப்போ நம்ம அதை வதக்கிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு வடை சட்டி காஞ்சிட்டு இப்போ நம்ம வரமிளகா போட வேண்டாம், செவந்துடும். நம்ம மொதல் வெங்காயத்தை போட்டுக்குவோம். ரெண்டு உப்பு சீக்கிரம் வதங்கிடும். ரெண்டு உப்பு போட்டுட்டேன். இப்போ நம்ம டெய்லியுமே தக்காளி தேங்காய் சட்னி, பொட்டுக்கடலை சட்னி இதெல்லாம் அரைக்கிறோம் இல்லைங்க. அதுக்கு ஒரு தடவை இந்த மாதிரி கார சட்னி அரைச்சா, ஆனால் இந்த கார சட்னி நம்ம ரெண்டு தக்காளியும் போட்டு வெங்காயம் தேங்காயெல்லாம் நல்லா வணக்கி எடுத்துட்டோன்னா நம்ம டூரு கோயிலுக்கு இந்த மாதிரியெல்லாம் போகும்போதெல்லாம் அந்த சட்னி நம்ம ஆனால் நம்ம கெட்டியாக வச்சுக்கணும். தண்ணி ஊற்றி ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது. அப்போ கொஞ்சம் கெட்டியாக நம்ம அரைச்சி வச்சுட்டோன்னா இந்த சட்னி கெடாமல் இருக்கும். நீங்கள் தக்காளி போடாமலேயும் நல்லா நாங்கள் வ வெங்காயம் தேங்காய்லாம் வதக்கி அரைச்சிட்டாலுமே இந்த சட்னி கெடாமல் இருக்குங்க. சாயங்காலம் வரைக்கும்னாலும் நல்லா இருக்கும் இந்த தக்காளி சட்னி. அந்த மாதிரி சட்னி தான் பாருங்க. வரமிளகா எடுத்துருக்கேன். நீங்கள் இனி கொஞ்சம் இது காரம் பத்தலைன்னா எனக்கு மிளகு கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். அப்போ நம்ம ஒரு கலருக்கு ஒரு அரை ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டு கொடுத்துடலாம். இந்த வரமிளகு நீங்கள் காரம் நிறைய சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா ஒரு நாலஞ்சு வரமிளகா போட்டுக்கோங்க. வதக்கிட்டு இப்போ தக்காளி போட்டுக்கலாம். வதங்கட்டும்.
தக்காளி வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டு கொடுத்துடலாம். போட்டு தேங்காயும் போட்டுக்கலாம். இப்போ இதில் நான் மூணு வரமிளகா போட்டிருக்கோம் இல்லைங்களா, லைட்டாக நம்ம மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த வெங்காயம் வதக்கிட்டு தேங்காய் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த தேங்காய் நல்லா வதங்கணும். நல்லா இப்போ எங்கள் வெளியில் எங்கே நீங்கள் கொண்டு வர மாதிரி இருந்தால் அந்த தேங்காய் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம சட்னி அரைச்சிட்டு வெளியில் கொண்டு போகிறது. பாக்ஸில் கெட்டி சட்னி மாதிரி கொண்டு போகலாம். நம்ம உப்பு கம்மியாக போட்டிருக்கோம், இதுலேயே கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இது தேங்காய் கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. நான் அதை அரைச்சிட்டு காட்டுறேன். கார சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. எப்படின்னு நான் எப்படின்னு இல்லை, டேஸ்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. போட்டாச்சு. அருமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இது உங்களுக்கு பெஸ்ட்டான சட்னி. ஊருக்கு எங்கே போனாலும் நீங்கள் இதை எடுத்துகிட்டு போகலாங்க. கண்டிப்பாக இருக்குது. தோசை, இட்லி, நம்ம இட்லி கொண்டு வரது பெஸ்ட்டு. இட்லியெல்லாம் கொண்டு போகும்போது இந்த சட்னி சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.